நாட்டு காய்கறிகள் கிட்டத்தட்ட ஒரு 100 வகையான நாட்டு காய்கறிகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருக்குங்க. சுரக்கான்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம மார்க்கெட்டில் பார்க்குறீங்களா, சுரக்கானா ஒரு அடியிலேருந்து 1.5 அடி அப்படி தான் பார்க்குறோம். அதை தாண்டி நாட்டு ரகத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 70 ரகமான சுரக்கங்கள் இருக்குது. தக்காளியிலும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 120 வகையான தக்காளிகளை வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம வந்து ஒரு 20 வகையான தக்காளிகள் வச்சுருக்கோம். கத்திரிக்காயிலும் ஒரு 15 விதமான கத்திரிக்காய் வச்சுருக்கோம். கீரையிலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 20 வகையான கீரைகளும் கொண்டு வந்திருக்கேன். மொத்தமாக வந்து ஒரு 100 வகையான கீரைகள் பண்ணியிருக்கோம். அவரைக்காயில் ஒரு 10 ரகம் இருக்குது. மக்காச்சோளத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ரகம் இருக்குது. இது எல்லாமே வந்து நம்ம நாட்டு ரகங்களாக இருக்குது. நம்மளை சுற்றி நம்ம எங்கே எடுத்து போய் போட்டாலும் ஒரு இதுலேருந்து வந்து நீங்கள் விதை எடுத்துக்க முடியும். நீங்கள் கடையில் போய் வாங்குறது விதை எடுக்க முடியாது. அதுதான் எங்கள் ப்ளஸ்ஸு. குறிப்பாக வெண்டைக்காயில பார்க்கலாம். நீங்கள் வெண்டைக்காயெல்லாம் வீரிய ஓட்டு ரகத்துல தான் விளைச்சல் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க நிறைய பேர். அது இல்லாமல் நீங்கள் நாட்டு ரகத்துலையுமே நாங்கள் கிட்டத்தட்ட இந்த பச்சை உருட்டு வண்ணன்னு சொல்லுவோம் இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா 100க்கு மேலே காய்க்குதுங்க. நீங்கள் சராசரியாக போட்டிங்கன்னா 50 காய் காய்ச்சிடும். நீங்கள் இந்த ஆடிப்பட்டத்தோடு போட்டு பார்த்தீங்கன்னா 110 காய் வெளியும் காய்க்குது. அப்போ ஏன் ஒரு விவசாயி வந்து இந்த ரகங்களெல்லாம் கமர்ஷியலாக கொண்டு போக முடியாது? தாராளமாக கொண்டு போகலாம். அப்போ நாட்டு ரகத்துலையுமே இருக்குது. ஒரு விவசாயி உற்பத்தி பண்ணி சந்தைகளை சாதாரணமாக கிடைக்கக்கூடிய வார சந்தை, மாத சந்தைகளை விற்பனை பண்ணக்கூடிய அளவுக்கு நல்ல விளைச்சல் தரக்கூடிய ரகங்களும் வந்து நம்ம நாட்டு ரகத்தில் இருக்குது. அப்போ நம்ம அந்த விவசாயி வந்து தேர்ந்தெடுத்து போகணும். மக்காச்சோளத்தில் நார்மலாக எல்லாரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி மஞ்சள் தான் பார்த்துருப்போம். ஆனால் அதை தாண்டி நாட்டு ரகத்தில் இந்த மாதிரி சிகப்பு இருக்குங்க. மக்காச்சோளத்தில் மஞ்சளை விட மற்ற இந்த வெள்ளை ரகம் இதெல்லாம் வந்து மாவுச்சத்து அதிகமாக இருக்கும். இது நீங்கள் எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, பச்சையாக சாப்பிடும்போது கொஞ்சம் இனிப்பு சுவையோடு இருக்கும். இதே நீங்கள் நெருப்பில் சுட்டு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாவே இருக்கும். அவிச்சியும் சாப்பிட்லாம். அது இல்லாமல் எப்படி பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சிறுதானியெல்லாம் நம்ம எப்படி பயன்படுத்தணும், அந்த மாதிரி நொய் மாதிரி உடைச்சி சிறு நொய்யாக உடைச்சி நீங்கள் அடை மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். வெறும் இதையே செஞ்சு அடையாக செஞ்சாவும் சாப்பிட்லாம். இது கூட வந்து சோளம், கம்பு இது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி நொய்யாக்கி கூட அதில் சாப்பிட்டீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி சாப்பிட பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி சிறுதானியம் மாதிரி பயன்படுத்திக்கலாம். நம்ம முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2000 வகையான காய்கறிகளோ பழங்களோ கிழங்குகளோ நம்ம சாப்பிட்ருக்காங்க. அதனால தான் வந்து ஆரோக்கியமாக இருந்திருக்காங்க. 100 வயசுக்கு மேலே வரையும் இருந்திருக்காங்க. ஆனால் இன்றைக்கி இன்னும் இந்த ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா 60 வயசு தான் நம்ம இருக்குது தலைமுறை. ஏன் அந்த மாதிரி வந்துச்சு காரணம், இந்த மாதிரி சத்தான நம்ம மரபு சார்ந்த ரகங்களை வந்து நம்ம புழக்கத்துலேருந்து விட்டுட்டோம், சாப்பிடாம விட்டுட்டோம். ஏதோ வெளிநாட்டிலேருந்து அறிமுகப்படுத்துகிற காய்கறிகளுக்கோ அந்த மாதிரி பழங்களுக்கோ அடிமையாயிட்டதுனால தான் நம்ம ஆரோக்கியம் கேள்விக்குறியாச்சு. இன்றைக்கி வர வியாதிகளுக்கு பெரும்பாலான காரணமே வந்து பார்த்தீங்கன்னா வீரிய ஊற்று ரகத்தினால. அதனால தான் அப்போ இந்த மாதிரி ரகங்கள்லாம் நம்ம புழக்கத்தில் வைக்காமல் விட்டதுனால தான் நம்ம இந்த ரகங்கள்லாம் நம்ம கிட்ட இருந்து தள்ளி போயிடுச்சு. அப்போ இவ்வளோ ரகமான 70 வகையான சொர்க்க ரகங்கள்லாம் எங்கேருந்து போச்சுன்னு பார்க்கும்போது தான் கிடைக்கிற ரகங்களை ஒன்றுன்னா மீட்டு எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ எல்லா மாடி தோட்ட நண்பர்கள், விவசாய நண்பர்கள், இயற்கை விவசாயத்துக்குள்ளே வர இளைஞர்கள் எல்லாரும் என்ன பண்ணலாம், ஆளுக்கு ஒரு 4 ரகத்துங்களை இதில் எல்லாத்துலேயும் வெண்டைக்காயில் ஒரு 2 ரகம், கத்திரிக்காயில், தக்காளி எல்லாத்துலையும் ஆளுக்கு ஒரு 2-3 ரகங்களை பாதுகாக்கிறது மூலமாக இந்த ரகங்களை நம்ம கிட்ட இருந்து அழிவு நிலையிலிருந்து பாதுகாக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்த தலைமுறைக்கு மெயினாக வந்து நம்ம மட்டும் ஆரோக்கியமாக இருந்தால் போதாது, நம்ம அடுத்த தலைமுறைக்கு வந்து இந்த ஆரோக்கியமான நாட்டு காய்கறிகளும் நல்ல சுவை, இயற்கை சுவையிலையும் விட்டுட்டு போனால் இதெல்லாம் நம்ம புழக்கத்தில் வச்சுக்கிட்டோம்.
தொகுப்பாகவும் கொடுத்துட்ருக்கேன். இது என்ன தொகுப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயிக்கு ஏற்ற காம்போ. இப்போ ஒரு விவசாயி வராருங்க, நான் ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறேன், இப்போ என்ன மாதிரி ரகங்களை போட்டோன்னும் போது நம்ம இப்போ தக்காளியோ கத்திரிலையோ அப்புறம் வெரைட்டிங்களை ரகங்களை நிறைய வச்சுட்டு இருந்தாலுமே குறிப்பிட்டு நல்ல விளைச்சல் கொடுக்கக்கூடிய ரகங்களை தேர்ந்தெடுத்து ஒரு 25 வகையான ரகங்களை வந்து 500 ரூபான்ற ரேஞ்சுக்கு வருது. அதிலே ஒரு விவசாயி நம்ம ஒரு தள்ளுபடியாக ஒரு 50 ரூபா வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி 450 ரூபாய் ரேஞ்சில் கொடுத்துருக்கோம். புதுசாக வர போகிறாங்க, நிறைய ஆர்வம் இருக்குது, அந்த மாதிரி நான் எல்லா ரகத்தையுமே போட்டு பார்க்கணுன்றவங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு பேக்காக காம்போவும் போட்டு வச்சுருக்கோங்க.